ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹிமகுந்த மிருணாலஹபம் தைத்யானாம் பரமம் குரும் சர்வசாஸ்திர பிரபக்தாரம் பார்கவம் பிரணமாமியகம். Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பொழுதுபோக்குக்காரகன், சந்தோஷக்காரகன், உலகத்தையே ஆட்டி படைக்கிற சுக்கிர பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. சுக்கிர பகவான் அப்படின்னாலே சந்தோஷம்தான். உலக மக்கள், ஜீவராசிகள் எல்லாத்துக்கும் சந்தோஷத்துக்கு காரணமே சுக்கிர பகவான். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் 1/8/2024 முதல் 25/8/2024 வரைக்கும் சிம்ம ராசியில் கிட்டத்தட்ட 25 நாட்கள் சூப்பராக பிரயாணம் பண்ணுறார். சிம்மராசியில் சஞ்சாரம் பண்ணக்கூடிய அந்த 25 நாட்களும் நிறைய பேருக்கு ஒரு நல்லது கண்டிப்பாக நடக்கிறதுக்கு ஒரு வாய்ப்புகளை இந்த சுக்கிர பகவான் கொடுப்பார். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் அப்படின்னா ரிஷபத்துக்கும் துலாத்துக்கும் அதிபதி. ரிஷபத்துக்கும் இவர் தான் அதிபதி, அதே சமயம் துலாத்துக்கும் இவர் தான் அதிபதி. அதனாலேயே பார்த்திங்கன்னா ரிஷபராசிக்காராலும் சரி துலாம் ராசிக்காராலும் சரி சந்தோஷத்தை ஒன்றுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி சந்தோஷத்தையே அனுபவிக்கக்கூடியவர்கள். எல்லாத்தையுமே ஒரு சங்கடத்தை கூட சந்தோஷமாக அனுபவிப்பாங்க. அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் பார்த்திங்கன்னா பரணி, பூரம், பூராடம் இந்த நட்சத்திரத்துக்கு அதிபதி அவர். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் சிம்மராசியில் 25 நாட்கள் பிரயாணம் பண்ணி அற்புதமான ஒரு பலாபலன்களை கொடுக்க போகிறார். 1/8/2024 முதல் 11/8/2024 வரைக்கும் கேதுவின் மகம் நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் பிரயாணம் பண்ணுறார். 12/8/2024 முதல் 22/8/2024 வரைக்கும் அவரோட சொந்த நட்சத்திரமான பூரம் நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ண போகிறார். அடுத்தபடியாக 23/8/2024 முதல் 25/8/2024 3 நாள் தான் அவர் எதில் பிரயாணம் பண்ணுறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரிய பகவானின் நட்சத்திரமான உத்திரம் நட்சத்திர காலில் பிரயாணம் பண்ணுறார். ஏன் 3 நாள் தான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உத்திரம் ஒரு பாதம் தான் சிம்மராசி, உத்திரம் 2, 3, 4 kannirasi யில் வந்துடும். ஆக இந்த உத்திரம் நட்சத்திரத்தில் இந்த 3 நாட்கள் அவர் பிரயாணம் பண்ணுறார். ஆக இந்த 25 நாட்கள் சிம்மராசியில் பிரயாணம் பண்ணி ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு விதமான பலாபலன்களை கொடுக்க போகிறார். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவானின் சஞ்சாரம் அற்புதமாக இருக்க போகிறது. சரி, இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை இந்த சுக்கிர பகவான் கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண அத்தனை பேருக்கும் எங்களோட மனமார்ந்த நன்றிகள். அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு வந்து சில விஷயங்கள் புரியும். இதை பார்த்துட்டு நீங்கள் கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணுற ஒவ்வொரு இதுவும் எங்களுக்கு வந்து ஒரு உத்வேகத்தை கண்டிப்பாக கொடுக்கும். இப்போ தினப்பலன்களை பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ரொம்ப லைக் பண்ணுறீங்க, நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணி பேசுகிறீங்க. இந்த வில்வம்னா என்ன, துளசின்னா என்ன அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. நிறைய இஸ்லாமியர்கள் கூட கேட்குறாங்க. அது பெரிய விஷயம். ஆக நம்மளோட சேனலை முழுசாக நீங்கள் பார்க்குறீங்க, அதுவே எங்களுக்கு பெரிய சந்தோஷத்தை கொடுக்குறது. இன்னும் உங்களுக்கு நிறைய விஷயங்களை நாங்கள் கொடுக்க போகிறோம். அதெல்லாம் நீங்கள் பார்த்து ஒவ்வொரு விஷயத்துலையும் நீங்கள் ஒரு முடிவு எடுத்துக்கலாம். எப்படின்னா இந்த பரிகாரம் பண்ணால் நல்லது அப்படின்னு. ஆக இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்து நீங்கள் லைக் பண்ணுங்கள். இப்போ இந்த வீடியோவுக்கு போவோமா? எனதருமை kannirasi அன்பர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா அற்புதமான சுக்கிர பகவானின் பெயர்ச்சி. இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு நிஜமாவே அற்புதம் தான். ஏன் அப்படின்னா தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி, பாக்கியாதிபதி. தனவரவு எவ்வளோ வந்தாலும் பரவாயில்லைங்க, ஆனால் அதை அனுபவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் வேணும்ல. காசு லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் இருந்தாலும் ஒரே ஒரு இட்லி சாப்பிட முடியல அப்படின்னா அப்புறம் என்னையா அந்த சொத்து சுகம்? கோடிக்கணக்கில் பணம் இருந்து என்ன பிரயோஜனம், பெட்டியில் வச்சு அழகு பார்க்கறதுக்கா? ஆக இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு யாருன்னா தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதியும் இவர் தான், பாக்கியாதிபதியும் இவர் தான். ஆக இந்த பாக்கியாதிபதி இது வரைக்கும் எங்கே இருந்தார்னா லாபாதிபதி, லாபஸ்தானத்தில் இருந்தார். 11ஆம் இடம், 11ஆம் இடத்துல இருந்துட்டு ஒரு உயர்வுகளெல்லாம் கொடுத்தார், மனசில் சந்தோஷத்தை கொடுத்தார், தொழில் வியாபாரத்தில் உத்தியோகத்தில் முன்னேற்றம் முன்னேற்றம் முன்னேற்றம். சில பேருக்கு புதுசாக தொழில் தொடங்கினீங்க, நல்லா போயிட்டுருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஓகே. அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் இப்போ எங்கே வரப்போகிறாருன்னா விரயஸ்தானமாகிய 12ஆம் இடத்துக்கு வரப்போகிறார். 12 அப்படின்னாலே என்ன? அயன சயன போகஸ்தானம். இந்த நேரத்தில் சில விரும்பத்தக்க அல்லது விரும்பத்தகாத செலவுகள் உங்களுக்கு வரும். என்னையா விரும்பத்தக்க விரும்பத்தகாத? விரும்பத்தக்க அப்படின்னா வீட்டுக்கு தேவையான ஒரு விலை உயர்ந்த பொருட்கள். திடீர்னு டிவி அவுட், சின்னதாக வச்சுருப்பீங்க, ஒரு துணூண்டு டிவி திடீர்னு போச்சு, வேறு டிவி வாங்கணும். வீட்டில் இருக்கிறவங்க சொல்லுவாங்க, ஐயையோ இது இந்த மாதிரிலாம் இனிமேல் வாங்கினீங்கன்னா அவ்வளோதான், கொஞ்சம் பெருசாக வாங்குங்க, எல்இடி இல்லைன்னா எல்சிடி பெருசாக வாங்குங்க, இதெல்லாம் தான். எவ்வளோமா அது? 45,000, அவ்வளவுதான். உங்கள் பொண்ணு பையன் சொல்லுவாங்க, வேறு வழி. அந்த மாதிரிலாம் ஒரு சந்தோஷமான ஒரு செலவுகளும் உங்களுக்கு வரும். சில நேரங்களில் மருத்துவ செலவுகளும் வரலாம். அதனால் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. இந்த இடத்துல அயனம் சயனம் என்னென்னா திடீர்னு வீடு மாற்றுற மாதிரிலாம் ஒரு சுச்சுவேஷன் அமையும். வீடு மாற்றலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம். சில பேருக்கு பார்த்திங்கன்னா வெளியூர் போகிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன், அதாவது உத்தியோக மாற்றம்.
திடீர்னு டிரான்ஸ்ஃபர் ஆர்டர் வரலாம். அதேமாதிரி சில பேருக்கு தொழில் வியாபாரத்தை அபிவிருத்தி செய்யும் எண்ணமும் உண்டாகும். ஏன்னா நல்லா போயிட்டுருக்கு தொழில், சரி கொஞ்சம் பொருள் போட்டால் தானே தொழில் விருத்தி அடையும். இதுக்குள்ளே இருந்தது அப்படின்னா ஏகாதசி கடை. ஒருத்தன் கடைக்கு போனானா கடைக்காரர்கிட்ட உப்பு இருக்கான்னு கேட்டானா இல்லை, மிளகு இருக்கா இல்லை, ஜீரகம் இருக்கா இல்லை, அரிசி இருக்கா இல்லை. கோவம் வந்துச்சான் அவனுக்கு. பூட்டு இருக்கா சாவி இருக்கா பூட்டிட்டு போயா அப்படின்னானா. அதுக்கு பேர் ஏகாதசி கடைன்னு. ஏன்னா ஏகாதசி அப்படின்னா நோன்பு, விரதம், ஒன்றும் சாப்பிடக்கூடாது. அந்த மாதிரி ஒன்றுமே இல்லாத கடை அப்படின்னு சொல்லக்கூடாதுன்னு வியாபாரம் நல்லா போயிட்டு இருக்குன்னா அதை கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்ணணும், கொஞ்சம் எல்லா பொருளும் போட்டால் தான் நல்லது. அந்த மாதிரிலாம் ஒரு எண்ணம் உங்களுக்கு வரும். அதெல்லாம் அபிவிருத்தி செஞ்சு ரொம்ப முன்னேற்றம் அடைவீங்க. ஆக விரய செலவுகள் அதிகமாக இருக்கும். 1/8/2024 முதல் 11/8/2024 வரைக்கும் கேதுவின் நட்சத்திரமான மகம் நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் பிரயாணம் பண்ணுற நேரத்தில் செலவுகளை நீங்கள் பார்த்து செலவு பண்ணணும். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் பார்த்து செலவு பண்ணணும். இல்லைன்னா ஒரு ஞானத்தை கொடுப்பார், அனாவசியமான செலவு வைப்பார். அதனால் பார்த்து செய்யுங்க. 12/8/2024 முதல் 22/8/2024 வரைக்கும் தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதியும் பாக்கியாதிபதியுமான சுக்கிர பகவானின் சொந்த நட்சத்திரமான பூரம் நட்சத்திர காலில் அவரே ட்ராவல் பண்ணுறார் சுக்கிர பகவான் அவரோட நட்சத்திரத்திலே. இந்த நேரத்தில் செலவுகள்லாம் உங்களுக்கு சுபகாரிய செலவுகளாக வரும். திடீர்னு குழந்தைகளுக்கு கல்யாண யோகம் உண்டாகும், வரன் செட்டில் ஆகும், செலவு, இந்த மாதிரிலாம் நல்ல நல்ல செலவுகள் உங்களுக்கு கிடைக்கும். 23/8/2024 முதல் 25/8/2024 வரைக்கும் விரையாதிபதி சூரிய பகவானின் நட்சத்திரமான உத்திரம் நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் பிரயாணம் பண்ணக்கூடிய நேரத்தில் உங்களுக்கு செலவுகள் கணக்கில் அடங்காமல் போகலாம். அதனால் செலவுகளெல்லாம் கரெக்டாக மீட் அவுட் பண்ணுங்கள். சில பேருக்கு தொழில் விஷயமாக வெளியூரில் வெளிநாடு போகிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன், சில பேருக்கு உத்தியோகத்தில் ஒரு இடமாற்றம், இதெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம். சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா இந்த செலவெல்லாம் கொஞ்சம் சுபகாரிய செலவுகளாக வரும், கொஞ்சம் செலவு மட்டுப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை அன்னதானம் பண்ணுங்கோ. வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை ஒரு 2 பேருக்கு இல்லைன்னா 3 பேருக்கு அன்னதானம் பண்ணுங்க. அன்னதானங்கிறது இலை போட்டு சாப்பாடு போடணும், வடை பாயசம் அப்படிலாம் கிடையாது. முடிஞ்சால் சாப்பாடு வாங்கி கொடுங்க, முடியலையா காலையில் டிஃபன் வாங்கி கொடுங்க ஒரு 3 பேருக்கு. வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை ஒரு 2 பேர் இல்லை 3 பேருக்கு. இது பண்ணினாலே செலவுகள் கொஞ்சம் கட்டுப்படும், சுபகாரிய செலவுகளாக வரும். ஆக இந்த 25 நாட்களும் சிம்ம ராசியில் விரய ராசியில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் சில அற்புதமான பலாபலன்களை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.